அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில் மேஷம் ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே பிப்ரவரி மாதத்திலேயே இதை பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். அதில் சொல்லாத விஷயத்த சொல்கிறேன். செவ்வாய் வந்து உங்கள் ராசி அதிபதி, உச்சமானால் என்ன நல்ல பலன்தான். செவ்வாய் வந்து பார்த்திங்கனாக்க வேகம், அவசரம், கோபம், நெருப்பு, அரசு சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு செவ்வாயெல்லாம் பலமாக இருக்கும். இந்த மாதிரி செவ்வாயோட காரகத்துவத்தை நிறைய சொல்லலாம். பூமிக்காரகன், சகோதரக்காரகன், யுத்தக்காரகன், இப்படி நம்ம சொல்லலாம். இந்த செவ்வாய் உச்சமாகிறதுனால உங்களுடைய தயக்கங்கள் விலகும் காலம் என்றே சொல்லலாம். குறிப்பாக வந்து சில விஷயங்கள்லாம் இறங்குறதுக்கு தயங்கிட்டு இருப்பீங்க. அது வேலை விஷயம் அல்லது திருமண வாழ்க்கை அல்லது திருமணம் சம்பந்தமான விஷயம், ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கனாக்க சில தயக்கங்கள் அல்லது இறங்குனாலையும் தடைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு விலகும் காலம். உங்களோட தயக்கம் நீங்கி பழைய விஷயத்தை தூசி தட்டி செயல்படுத்தினா வெற்றி உண்டு. ஆனால் உங்களை வந்து செவ்வாய் வந்து செயல்படுத்த வைக்கும், ஃபோர்ஸாக செயல்படுத்த வைக்கும், வேகம், அவசரம், பதட்டத்தோடு செயல்பட வைக்கும். அதை மட்டும் கொஞ்சம் தணிச்சுக்கிட்டு நீங்கள் நிதானமாக பொறுமையாக இறங்கி திட்டமிட்டு செயல்பட்டீங்கனாக்க வெற்றி உண்டு. அது வந்து வேலை கிடைக்கிறதாகட்டும், அல்லது திருமண வாழ்க்கைக்கு வரன் கிடைக்கிறதாகட்டும், அல்லது வந்து குடும்ப வாழ்க்கையில் பிரிந்து இருக்கீங்க, ஒரு பிரச்சனையோடு இருக்கீங்க அப்படின்னாக்க அது வந்து சமரசம் பேசணும், அல்லது ஒரு பைசலுக்கு வரணும், ஒரு தீர்வு கிடைக்கணும்னாலையும் உங்களுடைய வேகம், ஃபோர்ஸ் நல்லாவே இருக்கும், செயல்படுவீங்க. ஆனால் திட்டமிட்டு பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றியும் உண்டு. ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீண்ட நாளாக சொத்து விற்க முடியல, பூர்வீக சொத்து அது விற்கிறதுக்காக முயற்சி பண்ணி முடியலன்னாக்க இந்த 40 டேஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் மார்ச் 15ஆம் தேதி வரலும் செவ்வாய் மகரத்தில் உச்சமாகிறார். இதில் வந்து பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து சுக்கிரனும் சேர்ந்து செவ்வாயோடு இருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான பலன் அப்படின்னு மட்டும் பார்க்கும்போது எந்த ஒரு காரியத்தையுமே உங்களால் வந்து வேகமாக வந்து செயல்படுத்தணும், வேகமாக செயல்படணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும், உந்துதல் இருக்கும். அந்த வேகமாக செயல்படுற இடத்துல ஒரு அட்வைஸை கேட்டுங்க, ஒரு வெல்விஷர்கிட்ட ஒரு கருத்து கேட்டுட்டு செயல்படுங்க. ஏன்னா அவசர முடிவுகளை கூட எடுக்க வைக்கும். சடனாக செஞ்சு சில நேரங்களில் நஷ்டம் கூட ஆகலாம். ஆனாலும் உத்தியோகம் தொடர்பான இழுபறிகள்லாம் நீங்கும். ஏன்னா செவ்வாய் 10ஆம் பாவகத்தில் இருந்தால் அது வந்து திக்பலம், உச்சம் பெற்ற செவ்வாய். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு, அரசியலில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்றம்தான். பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசியலில் இருப்பவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்க ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு செல்வாக்கு கட்சியில் ஏற்படும்.
அதே போல் நிர்வாகம் தொடர்புடையவர்களாக இருக்கீங்கன்னாக்க இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு தலைமை பதவி, மதிப்பு இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பொதுவாகவே அரசு துறையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு நல்ல செய்தி வரும். சரி, ப்ரைவேட் தொழிலில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, ப்ரைவேட்டில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்கன்னாக்க இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய கை ஓங்கும், உங்களை எதிர்த்தவர்கள் விலகுவார்கள். எல்லா ஒர்க்கும் உங்கள் தலையில் கட்டியிருப்பாங்க, ஒர்க் ப்ரெஷரால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, டென்ஷன் ஆகிருப்பீங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் கிடையாது. அவங்களுக்கே நீங்கள் வேலை வைப்பீங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்த மறைமுக நேர்முக எதிரிகளை நீங்கள் அடையாளம் கண்டுருவீங்க. அவங்களால உங்களுக்கு தொல்லைகள் கொடுக்க முடியாது. தொல்லைகள் கொடுத்தாலே உங்கள் கை தான் ஓங்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்க எதிரிகள் விலகுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து இந்த செவ்வாய் உச்சமாகும் போது பார்த்தீங்கன்னாக்க இந்த நெருப்பு சார்ந்த பக்கம் நீங்கள் போய் ஒர்க் பண்ணுறீங்க, நெருப்பு சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா, அல்லது உணவுத்துறை இந்த மாதிரியான தொழிலில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கலகம், கலவரம், பிரச்சனைகள் இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நோய்கள் உருவாகும். முக்கியமாக உங்கள் ராசியிலேயே வந்து குரு இருக்கிறது பாசிட்டிவ் நெகட்டிவ்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த வயதானவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உடல் நலத்தில் கவனம் செலுத்திங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வயதானவர்களாக இருக்கீங்கனாக்க ப்ரிகாஷனாக நீங்கள் இருந்துங்க எந்த ஒரு விஷயத்துலையும். தினமும் உடற்பயிற்சி செய்கிறது, வாக்கிங் போகிறது இதெல்லாம் உங்களுடைய தேக ஆரோக்கியத்திற்கு நன்மையை கொடுக்கும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்க கண்டிப்பாக சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், அது பெரிய தொழிலாகட்டும் அல்லது ஒரு சின்ன தொழில், சிறு வியாபாரியாக இருந்தால் கூட உங்கள் தொழிலில் புதிய உத்திகளை பயன்படுத்தி முன்னேற்றத்தை காண்பீங்க, லாபம் வரும். திடீர் அதிர்ஷ்டமும் சில பேருக்கு கைகூடும். இந்த திடீர் அதிர்ஷ்டம் வர்றதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் பிராப்தங்கள் இருக்கணும். அதாவது நம்ம ஜாதகத்தில் பிராப்தம்னு ஒன்று இருக்குது. அதாவது நமக்கு இதுதான் கிடைக்கணும், இவர் வந்து அரசு பணியில் போய் உட்காரணும் அப்படின்னு பிராப்தம் இருக்கும். அவங்க போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படின்னாக்க போட்டித் தேர்வில் கூட சக்ஸஸ் ஆகி ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்லேயே போய் உட்காரக்கூடிய வாய்ப்பு வரும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க பிராப்தங்கள் அது இருக்காது. ஆனால் படிச்சுக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் ஒரு பிஸ்னஸ்மேன் ஆகணும், பெரிய ஆளாகணும், 4 பேருக்கு வேலை கொடுக்கணும்னு கூட இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தவறான பாதையில் சென்று கொண்டிருப்பார்கள். வேலையும் கிடைக்கல, வேலை இல்லை, வேலை கிடைக்கலன்ட்டு வாழ்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படும். பணம் இல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். நமக்கு நல்ல தசாபுக்தி நடக்கலையா அப்படின்னு அவங்களே கேள்வி கேட்டுகிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். உண்மையில் என்னென்னா உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜரை கொடுத்து செக் பண்ணிவிட்டு அரசு பணிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பண்ணலாம். நமக்கு என்ன தொழில் சாத்தியமாகும், எந்த வழியில் போனால் நான் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகுவேன் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் நீங்கள் பிஸ்னஸில் இறங்கினீங்கனாக்க அது ஒரு சிறு தொழிலாக கூட இருக்கட்டும், அல்லது ஒரு இடத்துல போய் கூட வேலை செய்யுங்க. முதல்ல படிப்படியாக உங்களுடைய லைஃப் வந்து பெரிய ஆளாக வாரத்துக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. 4 பேருக்கு நீங்கள் வேலை கொடுக்கக்கூடிய லெவலில் உயரக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஜாதகமாக இருந்தாக.
அதே போல் அரசு பணிக்கு போகக்கூடிய ஜாதகம் பிஸ்னஸ் பண்ணாங்கனாக்கா ரெண்டுங்கட்டா நிலைமையிலேயே இருந்துக்கிட்டு இருக்கிற நிலைமை இருக்கும். பிஸ்னஸில் லாஸ் ஆகும், அல்லது ஒரு பிஸ்னஸை விட்டு இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்துருங்க. முக்கியமாக இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்க உங்கள் ராசிக்கு இப்போ 9ஆம் பாவகத்தில் இருக்கிறார். பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து 10ஆம் பாவகத்துக்கு சுக்கிரன் வந்துடுவார். சுக்கிரனும் செவ்வாயும் சேரும் போது பிருகு மங்கள யோகம். கிரக சேர்க்கைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா யோகத்தையும் தோஷத்தையும் கொடுக்குது. அந்த வகையில் இது வந்து யோகத்தை கொடுக்குமானாக உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை சமசப்தம பார்வைகள் இருந்தால் கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் வரன்கள்லாம் அமையும், அல்லது காதல் செட் ஆகும். காதலிக்கக்கூடிய வயதில் இருக்கீங்க அப்படின்னாக்க காதல் செட் ஆகும். ஒர்க் பண்ணுற இடத்துல சில பேருக்கெல்லாம் எதிர்பாலினுடைய சப்போர்ட் இருக்கும், நட்பு, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் ஏற்படும். அதாவது பணம் சம்பாதிக்கிறது, இம்ப்ரூவ் ஆகிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது என்ற எண்ணங்கள் தான் இப்போ அதிகமாக இருக்கும். வேலைக்கு போகிறது, ஒரு நல்ல வேலையை கண்டுபிடிக்கிறது, நல்ல வேலைக்கு போகிறது அப்படின்ற எண்ணங்கள் இப்போ கூடுதலாகவே இருக்கும். அதனால் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், இந்த நல்ல காலகட்டத்தில் வந்து உங்களுடைய திறமையை நீங்கள் டெவலப் பண்ணி நீங்கள் அதற்கான முயற்சிகளை எடுக்கும்போது அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நாமளே நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாமல் எனக்கு கிடைக்கல கிடைக்கலன்னு நெகட்டிவாக மட்டும் நினச்சிட்டு இருந்தீங்கன்னாக்க என்றைக்குமே நினச்சிக்கிட்டே தான் இருக்கணும். நமக்கு கிடைக்கும், நமக்கான என்ன திறமை இருக்குது, நம்மளுடைய திறமைகளை எப்படி அப்டேட் பண்ணணும், நம்ம திறமையை அப்டேட் பண்ணிக்கிட்டு அந்த வேலைக்கு தகுதியானவனாக மாறிக்கிட்டு நாம் வந்து அதை தேடும் போது உறுதியாக அது கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட வேலைக்கே கூட போகலாம், ஆனால் அதற்கான திறமை நம்மக்கிட்ட இருக்கான்னு நாம் முதல்ல செக் பண்ணிக்கணும். அதுக்கான தன்னம்பிக்கை இருக்கா அப்படின்ற விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும். முக்கியமாக இந்த செவ்வாய் உச்சம் ஆகிறதுனால உங்களை பற்றி நீங்கள் அறிஞ்சிக்குவீங்க. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்க இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தாக்க இந்த எதிர்பாலினுடைய அஃபெக்ஷன்ஸ், அட்ராக்ஷன்ஸ் எல்லாம் வரும். பார்த்தீங்கன்னாக்க பிரிந்த காதலர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க காதல் மீண்டும் கைகூடக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே போல் வந்து சில பேருக்கெல்லாம் வந்து இளைய தலைமுறையாக இருக்கீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்கும் அப்படின்னாக்க முக்கியமாக ஒரு அந்நியோன்யம் இருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பு என்பது இல்லை. இது பிப்ரவரி மாத பலன்களே சொல்லிட்டேன். பிரியாமல் இருக்கீங்க அப்படின்னாக்க கடந்த காலத்தில் இருந்த ஒரு அன்பில்லாத தன்மை வந்து இப்போ கிடையாது. ஒரு நேசிக்கக்கூடிய தன்மை வரும். ஏதோ ஒரு வகையில் உங்கள் வாழ்க்கை துணைவர் உங்களை புரிந்து கொண்டவராக மாறி இருப்பார். ஏதோ ஒரு வகையில் உங்கள் மேலே ஒரு அஃபெக்ஷன் காட்டக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால் வந்து கணவன் மனைவி உறவு நிலை என்பது நன்றாக இருக்கும். அது எந்த பிரச்சனையும் கிடையாது. சப்போஸ் பிரிந்திருக்கீங்க, உங்கள் ஜாதகத்தில் தோஷங்களோடு இருக்குது, கலஸ்தர தோஷத்தோடு இருக்குது அப்படின்னா அவர்கள் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அல்லது அவர்கள் ஒரே வீட்டில் வாழ்ந்தால் கூட கருத்து வேறுபாடுகளோடு தனித்தனியாக ஆளுக்கு ஒரு பக்கம் வாழக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த பலன் வந்து பொருந்தாது. ஓப்பனாக சொல்லணுனாக்க உங்களுடைய சுய ஜாதகத்தில் கலஸ்தர தோஷம் இருக்குன்னாக்க திருமண வாழ்க்கை கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும் அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம். உதாரணமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி வக்கரமாக இருக்காருன்னு வச்சிங்களேன். உங்களுக்கு உதாரணமாக மேஷ லக்னம்னே எடுத்துக்கிட்டால் கூட 7ஆம் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் வக்கரமாகி உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னாவே நீங்கள் வந்து ஏற்கனவே கடந்த ஜென்ம பிறவியில் கலஸ்தரம் சார்ந்த பிரச்சனைகளில் நிறைய நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அந்த கலஸ்தரத்துக்கு நீங்கள் வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதோட விளைவுகள், பாதிப்புகள் இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்கக்கூடியதாகவே இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த 7ஆம் பாவாதிபதி வக்கரம் பெறும்போது இருதாரத்தை ஏற்படுத்துது, பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துது. இதற்கு சொல்யூஷன் வந்து உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குது. மீண்டும் சேர்வோமா இல்லை இந்த பிரிவு தொடர்ந்து போகுமா என்பதையெல்லாம் சொல்ல முடியும். இது வந்து நம்ம சொல்கிறது இங்கே பொது பலன் தான் சொல்கிறேன். அந்த வகையில் வந்து பிரியாமல் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக இன்னும் நல்லாவே இருப்பீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, அல்லது ஒரு வாகன மாற்றம், இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கு வீடு மாற்றங்கள் ஏற்படும். வாகனத்தில் சிறு பழுதுகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பு, அதற்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு, சுப விரயங்கள் ஏற்படும். பிள்ளைகள் தொடர்பான செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மற்றும் வந்து உடல்நல விஷயத்தில் கவனமாக இருந்துங்க. உத்தியோகம் நன்றாகவே இருக்கும், உத்தியோகம் கிடைக்கும். புதிதாக வேலை தேடக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. முயற்சி செய்யுங்க தன்னம்பிக்கையோட. உங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டு கண்டிப்பாக முயற்சி செய்யும் போது அது எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் தன்னம்பிக்கையோட இந்த வேலையை நீங்கள் தேடினீங்கனாக்க இந்த காலகட்டத்தில் இந்த 40 டேஸ் யூஸ் பண்ணிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தகுந்த, உங்களுக்கு திறமைக்கு தகுந்த வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ப்ரைவேட்டில் அரசு பணிக்கு தான் நான் போகுவேன் அப்படின்னாக்க உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்படிப்பட்டவர்களும் இந்த காலகட்டத்தில் மேசராசி நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்துட்டு தான் இருக்குது, ஆர்டர் வருது, பாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க போட்டித் தேர்வுகளில். அந்த மாதிரியான சூழ்நிலை நான் நேரிலே கூட பார்க்குறேன். ஸோ அப்படிப்பட்ட பிராப்தங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கும் அது ஏற்படும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.